ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிச்சுட்டே இருக்கிறோம். குறிப்பா அன்பை குறித்து நேற்று தினத்துல பிதாவின் அன்பை குறித்து தேவன் அன்பாயிருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா பார்த்தோம். அந்த தேவனுடைய அன்பு தான் மனுஷனுக்குள்ள ஊற்றப்பட்டது. ஏன்னா அவன் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டான். அவனுடைய சுபாவங்கள், அவனுடைய பழக்க வழக்கங்கள், அதாவது பழம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எல்லாமே தேவனுக்குரியதாக இருந்தது. அவன் பார்க்கறதுக்கு ஆண்டவர் மாதிரியே தான் இருப்பான். எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. ஆண்டவர் எவ்வளோ மகத்துவம் உள்ள தேவன் பாருங்க, அன்புள்ள தேவன் பாருங்க. யார் ஒருத்தருமே தன்னுடைய எல்லாத்தையும் யாருக்கும் தரமாட்டாங்க. ஆனால் அவர் எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுத்திருந்து ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லி வச்சிருந்துருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவன் என்ன செய்கிறான்? பழம் சாப்பிட்டு பாவம் செஞ்சான். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சோம், இதெல்லாம் நமக்கு அறிஞ்சு போச்சு. ஆனால் தேவன் ஊற்றினதான அந்த அன்பு, ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார். நம்ம இப்போ தாய் அன்பு தந்தை அன்புன்னு சொல்றோம் இல்லைங்களா? நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் தாய் அன்பு மேலானதாக நம்ம சொல்லுவோம். அவங்க பத்து மாதம் சுமந்து பெற்றாங்க, உண்மை. சில நேரங்களில் தந்தையினுடைய அன்பை மேலானதாக சொல்கிறோம். காரணம், அவர் உழைச்சி ஒரு குடும்பத்தையே காப்பாற்றி செய்கிறார். இந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற தாயின் அன்பும் தந்தையின் அன்பும் சோர்ஸ் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவன் ஆணும் பெண்ணுமாக இருக்கிறார். தேவன் வந்து நீங்கள் ஆணு பெண்ணு அப்படி பிரிக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பேருக்குள்ள அன்புமே அவரிடத்துல இருந்து வந்தது தான். தாயின் அன்பும் அவரது தான், தந்தையின் அன்பும் அவரது தான். அதனால தான் வசனம் சொல்லுது, ஒரு தாய் தேற்றுவது போல் அவர் தேற்றுவார். இப்ப நாம என்ன நினைச்சுக்கிறோம்? தாய் மாதிரி தேவன் தேற்றார். இல்ல, தேவன்கிட்ட அந்த தேற்ற சுபாவம் இருக்கு, அதுதான் தாய்க்குள்ள வந்துச்சு. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல நான் உன்னை சுமந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு இருக்கு. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? அப்பா மாதிரி தேவன் நம்மளை சுமக்கிறார். இல்ல, தேவன் அப்படி சுமக்கிறவரா இருக்கிறார், அதனால அப்பாவுக்கு அந்த சுபாவம் வந்துச்சு. அதுதான் உண்மை. இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் நம்மளை வந்து அப்பாவை பத்தி அட்ரஸ் பண்ணுவாங்க. நாம ஒரு பெரிய இன்ஜினியரோ டாக்டரோ கலெக்டர் ஆயிட்டோம்னா, அல்லது ஒரு அரசியல் ஏதோ ஒரு பெரிய ஆள் ஆயிட்டோம்னா அப்படின்னு கேட்டு ஒரு அப்போ என்ன சொல்லுவாங்க நம்மளை பற்றி அப்படின்னு சொன்னால், அந்த எம்எல்ஏவுடைய அப்பா, அந்த டாக்டருடைய அப்பா, அதாவது ரிவர்ஸாக மாறிடுது இல்லையா? அந்த மாதிரி தான் அது. தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருவது போல அப்படின்னா அதோட ஆக்சுவல் சோர்ஸ் யார்கிட்ட இருந்தா நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த சோர்ஸ் அவர்கிட்ட இருந்த அந்த அன்பு தான் பல வகையில் பிரியுது. தாயின் அன்பாக, தகப்பன் அன்பாக, சகோதர சிநேகமாக எல்லாமே பிரியுது. அப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் அது பிரிஞ்சு வரும்போது வேதாகமத்தில் எல்லா பாத்திரங்களும் அவரை பிரதிபலிக்கிறது. அதுல குறிப்பா இந்த அன்பை பத்தி பார்க்கும்போது எனக்கு, நான் இப்ப இல்லை, நான் இப்போ நான் பேச போற விஷயம் இப்ப இல்லை, எனக்கு ஒரு இருபது வருஷமாகவே இந்த பாத்திரம், இந்த சம்பவம் என் இருதயத்துல பதிஞ்ச ஒரு சம்பவம். நான் வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுதில் ப வேதாகமம் படிக்கும் போதே எனக்கு இது அப்படியே ஆச்சரியப்பட்டுட்டேன். இதில் அதில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்கள். ஒருவேளை என் தகப்பன் என்னை தடவி பார்ப்பார், அப்பொழுது நான் அவருக்கு எத்தனாய் காணப்பட்டு என் மேல் ஆசீர்வாதத்தை அல்ல சாபத்தை வர பண்ணி கொள்வேனே என்றான்.
அதற்கு அவன் தாய், என் மகனே, உன்மேல் வரும் சாபம் என்மேல் வரட்டும், என் சொல்லை மாத்திரம் கேட்டு நீ போய் அவைகளை என்னிடத்துல கொண்டு வா என்றாள். நல்லா கவனிங்க, இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஈசாக்கு தன் மூத்த குமாரனாகிய ஏசாவை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த உண்மையை தெரிந்து கொண்டதான ரெபேக்காள் தேவ திட்டத்தின்படி, ஏன்னா கர்த்தர் வந்து யாக்கோபை தான் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தாயின் கருவில இருக்கும் போதே கர்த்தர் அதை சொல்லிட்டார் அவளுக்கு. ஸோ அந்த அம்மா என்ன செய்யறாங்க, அந்த ஈசாக்கு தவறு செய்யாதபடிக்கு இப்ப ஏசாவுக்கு பதிலாக யாக்கோபை அனுப்புறாங்க. இப்ப அந்த ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு தன் இளைய குமாரனை அனுப்பும் பொழுது யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்லுகிறான். என்ன சொல்றான்? அவர் ஆசீர்வச்சார்னா அந்த ஆசீர்வாதமா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை நான் யாக்கோபுன்னு கண்டுபிடிச்சிட்டு அவர் சபிச்சிட்டார்னா என்ன பண்றது? அது உண்மை. ஈசாக்கு சபித்தால் அது சாபம்தான். குடிவெறி தெழுந்து எழுந்த நோவா சபித்தது சாபமா மாறிடுச்சு கானானுக்கு. எப்ப வரைக்கும்? இயேசு வர வரைக்கும் அந்த சாபம் இருந்துச்சு. அதே மாதிரி தான் நான் உங்களுக்கு சொல்றேன், ஈசாக்கு சபிச்சு அது சாபம்தான். இந்த உண்மை நல்லா யாக்கோபுக்கு தெரியுது. இப்போ ஈசாக்கு ஆசீர்வச்சா அது ஆசீர்வாதம்ன்றது ரெபேக்காளுக்கும் தெரியுது. அதனாலதான் யாக்கோபு அனுப்புறாங்க. ஆனா அந்த தாய் சொல்ற ஒரு வார்த்தையை பாருங்க, உங்க அப்பா ஆசீர்வச்சா அதை ஆசீர்வதிக்கட்டும்பா, அந்த ஆசீர்வாதம் உன் மேல இருக்கட்டும். ஒருவேளை அவர் சாபத்தை கொடுத்துட்டாருன்னா அந்த சாபம் என் மேல் வரட்டும். இந்த சுபாவம் பாருங்க, எப்படிப்பட்டதான ஒரு தெய்வீக சுபாவம் பாருங்க. அதுதான் நான் வந்து ரெபேக்காள்கிட்ட ரொம்ப ஆச்சரியப்படுவேன். சிரியா தேசத்துல வளர்ந்ததான ஒரு அம்மா, தேவனை பத்தின அறிவே அந்த அம்மாவுக்கு அங்க கிடையாது. அவங்க வந்துட்டு லாபான் குடும்பத்துல, லா லாபான் வந்து வேற தேவனை சேவிக்கிறார் அங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்கிருந்து வந்த ஒருத்தர் இந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவங்க எப்படி அடாப்ட் ஆகி தேவனை எப்படி நேசிக்கிறாங்க பாருங்க. அதுல ஒரு தெய்வீக சுபாவம் அவங்களுக்கு எங்க வருது பாருங்க. தன் பையன் மேல் வரக்கூடிய சாபம் என் மேல் வரட்டும். இது யாருடைய சுபாவம் தெரியுமா? இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சுபாவம். இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கும்படி அவர் தாமே சாபம், எல்லா சாபத்தையும் ஏற்றுக்கொண்டார்னு இருக்கு. அவர் நமக்காக பாவமானார்னு இருக்கு. ஏன்? நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு, நம்மை குணமாக்கும்படி அவர் காயங்கள் பட்டாராம். ஏன்னா அவர் காயங்களால் நாம் குணமாகிறோம். அவர் வேதனை அனுபவித்து நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். அவர் மரித்து நமக்கு நித்திய ஜீவனை கொடுத்திருக்கிறார். அப்படின்னா இந்த சுபாவம் ஒரு தெய்வீக சுபாவம், தெய்வீக அன்பு யாருக்குரியது? தேவனுக்குரியது. அந்த சுபாவத்தை பிரதிபலிக்கிறவராக தான் யார் இருக்கிறாரு? ரெபேக்கா இருக்கிறாங்க. இந்த அன்பை கர்த்தர் ஊத்தி இருக்கிறார் பாருங்க. இன்னைக்கு நமக்கு அந்த சுபாவம் இருக்குதா, காணப்படுதா? கடைசி காலத்துல இருக்கிற மிக முக்கியமான சம்பவங்கள் ஒன்று என்ன தெரியுமா? நான் பார்த்துட்டு இருக்கிற எல்லா இடத்துலையும் நோவா காலத்துல இருந்த மிகப்பெரியதான விஷயம் ஒன்று, பூமியானது கொடுமையினால் நிறைந்திருந்ததுன்னு ஆறாம் அதிகாரம் ஆதியாகமம் சொல்லுது. இப்போ பூமியானது கொடுமையினால் நிறைஞ்சிருக்கு. எப்படி நிறைஞ்சிருக்கு?
இந்த உலகத்துல அன்பு அப்படின்னு சொன்னா வெளிப்படையா நான் சொல்றேன், தேவனுக்கு அப்புறம் வெளிப்படையா இருக்கிறது என்னன்னு கேட்டா ஒரு தாயினுடைய அன்பு தான். அதுக்கு ஈக்குவலா வேற அன்பே கிடையாதுங்க. தேவ அன்பு தான். அதுக்கு அடுத்தது எது இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு தாயினுடைய அன்பு தான். அந்த தாயினுடைய அன்பு, தகப்பனுடைய அன்பு நான் இப்படி ரெண்டா பிரிக்கிறத விட அந்த தாயினுடைய அன்புக்கு இருக்கிற சிறப்பை மட்டும் நான் சொல்றேன். அந்த குழந்தை உருவானதுல இருந்து அவ படுகிற பாடுகள், வேதனைகள் எல்லாமே உச்சம், உச்ச லெவல். அதுல எந்த மாற்ற கருத்துமே கிடையாது. ஆனால் இந்த கடைசி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா பெற்றோர் பிள்ளைகளை விட தங்கள் சுய கேர், அதாவது தங்களை பத்தினதான விஷயத்துல அதிக கேர் எடுக்க தொடங்கிட்டாங்க. பிள்ளைகள் ரெண்டாவது இடத்துக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுவதை விட டிவி பார்க்கறது மேலா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இது ஒரு சாதாரண விஷயமா நீங்க நினைக்கலாம். ஆனால் அன்பு தணிந்து போகும் என்கிற விஷயத்தினுடைய ஆரம்பம் இது. யாருக்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருக்கிறோம், பிள்ளை பசிக்குதுங்குது, இரு நான் பேசிட்டு வரேன்னு சொல்றோமா, இல்ல பேசுறவங்க கிட்ட இரு என் பிள்ளைக்கு சாப்பாடு போட்டுட்டு வரேன்னு சொல்றோமா? இங்கதான் நீங்க டிஃபர் ஆகுறீங்க. எந்த இடத்துல நீங்க மாறுறீங்கன்றது இங்கதான் இருக்கு. உங்க பிள்ளை உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த பிள்ளை என்ன நினைக்குது தெரியுமா? எல்லார விட என் அம்மா எனக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு அது எதிர்பார்க்குது. எல்லாத்த விட ஒரு காலத்துல தாய தகப்பனார் அப்படித்தான் இருந்தாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்பெல்லாம் டிவிலாம் இருக்கு, எல்லாரும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் டிவி ஓடுது, சீரியல் ஓடுது. ஆனால் நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் அப்போல்லாம் அவங்களுக்கு இருந்த என்டர்டைன்மெண்ட்னா பக்கத்து வீட்டுக்காரங்களோட உட்காந்து வாசலில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு சகஜமான ஒரு விஷயம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு ரெண்டரை மூணு மணி போல் பக்கத்து வீட்டுக்காரங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதான் சகஜமான ஒரு விஷயம். அன்னைக்கு வந்து இந்த மாதிரி புறம் கூறுறவங்களாம் ரொம்ப கம்மி, ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது கூட அந்த தாய் சொல்லுவாங்க, மூன்றரை மணி ஆயிடுச்சு, என் பிள்ளை ஸ்கூல்ல வர நேரம் ஆயிடுச்சுன்னு அவங்க ஏந்திரிச்சு அவங்க பாட்டு போவாங்க, சொல்லிட்டு போவாங்க, மூன்றரை மணி ஆயிடுச்சு, பிள்ளைங்க வர நேரம், ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. இப்போ இருக்கிறவங்கள பாருங்க, பிள்ளை ஸ்கூல்லேருந்து வருது, அது வந்து பேக் அவ்வளோ வெயிட்டாக தூக்கிட்டு வருது. அன்னைக்கு அந்த மாதிரி வெயிட்லாம் கூட கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதி மூட்டை தூக்குற மாதிரி தூக்கிட்டு வருது. தூக்கிட்டு வந்து ஸ்கூல்லேருந்து இறங்கி அதுவாக வந்து சோஃபாவில் பேக்கை போட்டுட்டு அம்மாவை பார்க்குது. அது டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு, இல்லை ஃபோனில் யூடியூப் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. ஓ டார்லிங் வந்துட்டியா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கு உட்காந்து. அப்புறம் அதுவே சுவை கழுகுது, அதுவே சாக்ஸை கழுகுது. கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம், இதெல்லாம் ஒரு ஒழுங்கு, உன் வேலையை நீ தான் செய்யணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் கூட போய் நம்ம நின்று அந்த சாக்ஸை கழட்டி அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணுறோமே, அந்த பிள்ளை அதை எதிர்பார்க்கும். அதுதான் தாயினுடைய அன்பினுடைய உச்சம். நாம் இன்னைக்கு ஒழுங்கு சுத்தம் இப்படி நிறைய பேசிட்டு அதெல்லாம் தப்புன்னு சொல்லலை, அன்பை விட்டு தூரம் போயிட்டே இருக்கிறோம். பிள்ளைங்க எதிர்பார்க்கிற இடத்துல பெற்றோர் இல்லை. பிள்ளைகள் பெற்றோர் இடத்துல எந்த எதை எதிர்பார்க்கிறாங்களோ அந்த டைம்ல இன்னைக்கு பெற்றோர் அவைலபிளா இல்லை.
கேட்டு பாருங்க. அப்பா வந்து ஆபீஸ்ல பயங்கர பிஸி. பிள்ளைகள் சொல்லுது, இன்னைக்கு பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் இருக்கு, வர முடியுமா? முடியாது. அம்மாவை கேட்டு பாருங்க, ஐயோ இன்னைக்கு முடியாது, I am so busy. அந்த பிள்ளை எப்படி போய் நிற்கும் தெரியுமா? எல்லா அப்பா அம்மா வருவாங்க, அவங்க எதிரில் கேட்பாங்க, ஏங்க உங்க அப்பா அம்மா வரலையா? இல்லை இன்னைக்கு வர முடியல, அப்பாவும் பிஸி அம்மாவும் பிஸி. அந்த பிள்ளைக்கு அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க, அது ஒரு பெரிய விஷயம். அது எதிர்பார்க்கும் போது நாம் அதற்கு கிடைக்கணும். அந்த நேரத்தில் அது கிடைக்காம வேற எப்ப கிடைச்சாலும் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? பெற்றோருக்கு அறுபது வயசுல அன்பு தேவைப்படுது, பிள்ளைகளுடைய அன்பு பேர பிள்ளைகளுடைய அன்பு தேவைப்படுது. அந்த அறுபது வயசுல அந்த பிள்ளைகளுடைய அன்பும் பேர பிள்ளைகளுடைய அன்பும் அந்த தாயாருக்கும் அந்த வயதான காலத்துல கிடைக்காம சாக போற நேரத்தில் பெட் டைம்ல வந்துட்டு கிராண்ட்மா கிராணி அப்படின்னு எட்டி பார்த்து I love யூன்னு சொல்றதுல என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? வாழ்நாளெல்லாம் எங்கேயோ இருந்துட்டு அந்த பேர பிள்ளைகளோட விளையாண்ட வேண்டிய காலத்துல அவங்கள தனியாக கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டுட்டு சாக போற நேரத்தில் அந்த பேர பிள்ளைகள் வந்து கிராணி I love யூன்னு சொல்லி அந்த பெட் டைம்ல டெத் டைம்ல பேசினா என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அதான் நடக்குது. இன்னைக்கு பெற்றோர்கள் எப்படி இருக்கிறோம் நம்ம? அந்த தாயினுடைய வார்த்தையை பாருங்க, உன்மேல் வரும் சாபம் யாவும் என் மேல் வரட்டும். இன்னைக்கு கொடுமையின் உச்சத்துல பூமி இருக்கு. பிள்ளைகளுக்கு எப்பேடுப்பட்டாலும் பரவாயில்லை, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பெற்றோர் அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. ஏன் எனக்கும் ஒரு லைஃப் இல்லையா? நானும் கடைசி காலத்துல நல்லா இருக்க வேண்டாமா? பிள்ளைங்க பிள்ளைங்க நீ என் வாழ்க்கையை தொலைக்கணுமா? அதுதாங்க வாழ்க்கை. வாழையடி வாழை நம்ம சொன்னோமே, எதுக்காக சொன்னோம் அப்படின்னா, நான் சாகும்போது என் பிள்ளையுடைய தலைமுறை எழும்பும், என்னுடைய சந்தோஷமே என் பிள்ளையின் தலைமுறை எழும்புறதுல இருக்கு, அவன் நல்லா வாழ்றதுல இருக்கு. ஒரு தகப்பன் நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செய்யற அந்த அந்த மொத்த பிஎஃப் பணத்தையும் எல்லாத்தையும் கொண்டு போய் தன் மகளுடைய கல்யாணத்துல போட்டு அந்த மகளை கல்யாணம் பண்ணி அனுப்புறானே, எதுக்காக? என்னுடைய மொத்த உழைப்பு போனாலும் பரவாயில்ல, என் பிள்ளை சந்தோஷமா இருந்தா போதும். அதுல தாங்க அந்த தகப்பனுடைய சந்தோஷமே இருக்கு. அந்த தாயினுடைய சந்தோஷம் எதுல இருக்கு? சிறுக கட்டி வாயை கட்டி வயித்தை கட்டி இருக்கிறதுல போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் சேர்த்து நகை கிகையை வாங்கி எல்லாம் பண்ணி அந்த பிள்ளைய அனுப்பும் போது அந்த அம்மாவுக்கு அத்தனை வருஷம் பட்ட கஷ்டம் தெரியாது. அந்த மக சந்தோஷமா இருக்கிறத பார்க்கறதுல அந்த அம்மாவுக்கு சந்தோஷம். இதுதான் தாயினுடைய அன்பு, இதுதான் தகப்பனுடைய அன்பு. இன்னைக்கு பிள்ளை பசின்னு உட்காந்துக்கிட்டு இருக்கு, நாலு வயசுல அஞ்சு வயசுல பத்து வயசுல அது கேட்குது, ஏதாவது சாப்பிட இருக்கா, ஃப்ரிட்ஜை திறந்து பாருன்னு சொல்றாங்க. நம்ம போய் ஏதாவது கேட்டோம்னு வச்சுக்கோங்க, பிள்ளைக்கு சாப்பாடு போடலையா, அதெல்லாம் பிள்ளைங்க பழகட்டும். பிள்ளை நான் சொல்றேன், பிள்ளைங்க பழகிறது நல்லது. ஆனால் பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்கு. இந்த நேரத்தில் எங்கள் அம்மா என் கூட இருக்கணும், இந்த நேரத்தில் எங்கள் அப்பா என் கூட இருக்கணும். அதுதான் அன்பின் உச்சம். தேவைப்படும் போது கிடைக்காத அன்பும் தேவை இல்லாத போது கிடைக்கிற அன்பும் வேஸ்ட். எதிர்பார்க்கும் போது ஒரு அன்பு கிடைக்கணுங்க. இப்ப யாக்கோபை யோசித்து பாருங்க, ஒரு நாள் என்ன சொல்லி சொல்லியிருப்பான் தெரியுமா? இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்வதற்கு என் தாயார் தன் ஜீவனை பணயம் வைத்தாள்.
அவ சொன்னா என் சாபம் என் மேல வரட்டும்னு சொல்லி. இன்னைக்கு நான் ஏன் இயேசுவை இவ்வளவு நேசிக்கிறேன் சொல்லுங்க? நான் பாவத்துக்குரியவன், நான் மரணத்துக்குரியவன், நான் சாபத்துக்குரியவன், எல்லாத்தையும் அவர் ஏத்துக்கிட்டு என்னை ஆசீர்வாதமா வச்சிருக்கிறாரு. நான் செஞ்ச பாவங்களுக்கும் நான் செஞ்ச வாழ்க்கைக்கும் நான் முற்பிதாக்கள் செஞ்ச பாவத்துக்கும் நியாயமா நரகத்துக்கு தானே போகணும். ஆனால் அவர் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு என்னை பரலோகத்துக்கு வச்சாரு. இதை நினைக்கும் போது என் கண்களில் தண்ணி வருது, இருதயம் உடையுதுன்ற அதே காரியம் தாங்க ரெபேக்கா செஞ்சது. யாக்கோபு என்ன சொல்லியிருப்பான்? அதே தான் சொல்லியிருப்பான். நான் இன்னைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? தன்னுடைய பிள்ளைங்கிட்ட சொல்லியிருப்பான், நாமெல்லாம் இவ்வளவு ஆசீர்வாதமா இருக்குமே, ஏசாவுக்கு போக வேண்டியதை வாங்கி கொடுத்தது யார் தெரியுமா? உங்க பாட்டி தான் வாங்கி கொடுத்தா. அன்னைக்கு மட்டும் உங்க பாட்டி அந்த ஆசீர்வாதத்தை வாங்கி கொடுக்காம போயிருந்தா இன்னைக்கு நமக்கு இந்த ஆசீர்வாதமே வந்திருக்காது. இந்த ஒரு சாட்சிக்காக, இப்படி ஒரு சாட்சிக்காக நாம் ஏன் இப்படி ஒரு பணயம் வைக்கக்கூடாது? இன்னைக்கு பெற்றோருக்கு பிள்ளைகள் மேல நம்பிக்கை கிடையாது. ஏன்? நிறைய பேர் அப்படி செஞ்சிருக்கிறாங்க, பிள்ளைகளும் மோசமானவர்களா இருக்கிறாங்க. இது ஒரு செயின் ரியாக்ஷனுங்க. நான் சொல்லுவேன், இது ஒரு செயின் ரியாக்ஷன். ரெண்டு காரியத்தை நீங்கள் செய்யணும். நான் சொல்லிவிட்டு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக ரெண்டு காரியத்தை நீங்கள் செய்யணும். ஒன்று, ஆரம்பத்திலிருந்து உங்கள் பிள்ளைகளை தேவ பக்திக்குள்ள வளர்க்கணும். இன்னைக்கு ஏன் உங்களுக்கு உங்க பிள்ளைகள் மேல நம்பிக்கை இல்லை தெரியுமா? நாளைக்கு என் பிள்ளை என்னை ஏமாத்திட்டா, நாளைக்கு என் பிள்ளை அவன் மனைவியோட போயிட்டு என்னை நடுத்தல நிறுத்திட்டா, நாளைக்கு என் பிள்ளை என்னை கொண்டு போய் ஆர்ஃபனேஜில் விட்டுட்டா, ஏன் உனக்கு இந்த எண்ணம் வருது தெரியுமா? நீ கிறிஸ்துவின் அன்பிலே கிறிஸ்துவின் சுபாவத்திலே உன் பிள்ளைய சின்ன வயசுல இருந்து வளர்த்திருந்தீனா உங்களுக்கு இந்த பயம் வரவே வராது. நான் சொல்லுவேன், தேவ பயத்துக்குள் வளர்க்கப்பட்டதான பிள்ளை உன்மேல் உள்ள நேசத்தில் மாத்திரமல்ல, தேவ பயத்துல உன்னை பத்திரமா பார்த்துப்பான். ஐயோ, நான் இன்னைக்கு ஒழுங்கா பாக்காட்டி தேவனுக்கு எனக்கு பிடிக்காம போயிடும். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் தாய் தகப்பனை கனம் பண்ண சொல்லி, உன் ஆயுசு நாட்கள் நீடித்து இருக்கும்படி தேவன் கனம் பண்ண சொல்லியிருக்காரு. நான் செய்வேன்னா அந்த வசனத்துக்கு பயந்து உன்னை அவன் பார்த்துப்பான். அப்ப அந்த வசனத்துக்கு பயப்படுகிறவனா அவனை வளர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு. நாம சின்ன வயசுல அப்படி வளர்க்காம விட்டுடுறோம். அப்படி வளர்க்காம விட்டுட்டு அவன் இஷ்டப்படி விட்டுட்டு பின்னாட்கள்ல அவன் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆமா, அவன் அப்படித்தான் இருப்பான். ஏன்? அவன் தேவ பக்தியில வளர்க்கப்படல. அவன் சோ கால்டு கிறிஸ்டியன். அவன் கூட கிறிஸ்டியன் தான். எஸ், சோ கால்டு கிறிஸ்டியன். சும்மா bible ஐ காலையில உட்காந்து ஒரு அதிகாரத்தை படிச்சுட்டா மட்டும் அவன் ஆவிக்குரியவன் ஆயிடுவானா? ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு வார வாரம் சந்தா கட்டிட்டா மட்டும் அவன் ஆவிக்குரியவன் ஆயிடுவானா? அல்லது ஒரு சர்ச்சில் வச்சு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மட்டும் அவன் ஸ்பிரிச்சுவல் பர்சனா மாறிடுவானா? அவனை தேவ பயத்துல வளர்க்கணும். ஆவிக்குரிய விஷயத்துல சின்ன வயசுல இருந்தே. அதான் ஆண்டவர் சொல்றாரு, நியாயப்பிரமாணத்தை சொல்லும் போது அவன் காதுகள் கேட்கப்பட அவனுக்கு வாசி, அவன் கைகளிலே நெற்றிகளுக்கு நடுவே அதை எழுதி போடுங்கிறார் ஆண்டவர். ஃபர்ஸ்ட் நீ அப்படி தேவ பயத்துல வளர்க்கணும். ரெண்டாவது, அப்படி வளர்க்கும் போது தேவ அன்பு உனக்குள்ள இருக்கணும். ரெபேக்கா மாதிரி இப்படி இருந்தா நான் சொல்லுவேன், இந்த ரெண்டு காரியமும் கரெக்டா இருக்கணும். அவனை தேவ பயத்துல வளர்க்கணும். ரெண்டாவது, நீங்க தேவ அன்புக்குள்ளாக இருந்தா அவனை வளர்க்கணும்.
உங்களுக்குள்ள இருந்து கிறிஸ்துவின் அன்பு பிரதிபலிக்கணும். அப்படி பிரதிபலிக்கும் பொழுது நான் சொல்லுவேன், இந்த ரெண்டையும் அவன் பார்த்தானா போதும், நீங்க சாகிற வரைக்கும் அவங்கள பத்திரமா பார்த்துப்பான். ஏன் தெரியுமா? ஒன்று, அவனுக்கு தேவ பயம் இருக்கு. ரெண்டாவது, எங்க அம்மா என்னை இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களே, எங்க அப்பா என்னை இப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாரே, அவனுக்குள்ள அது ஓடிட்டே இருக்கும். நீங்க அன்னைக்கு செஞ்சது சின்ன விஷயமா இருக்கும். நான் இப்பவும் சொல்லுவேன், நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக என் தாயார் எனக்குன்னு கஷ்டப்பட்டு செய்ததை இன்னும் என் நினைவில் இருக்கு. அவங்க அடிச்சது, அவங்க என்ன, பல நேரங்கள்ல எனக்கு அதெல்லாம் இருக்கு. ஆனாலும் எனக்குள்ள என்ன தோணும் தெரியுமா? அன்னைக்கு அவங்க எனக்கு கஷ்டப்பட்டு வளர்க்கலனா இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்க முடியாது. அதைத்தான் சொல்றேன், அந்த தேவ அன்பு அவங்க பார்க்கணும். ஒருவேளை உன் பிள்ளை இப்பொழுது ரட்சிக்கப்படாதவனா இருந்தாலும் நீ காட்டுகிற அன்பு அவனை மாற்றும். அந்த அன்பு இன்னைக்கு உனக்கு பலன் கொடுக்காவிட்டாலும் ஒரு நாள் பின்னால் நிச்சயமாக ஒரு பலனை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ரெபேக்கா தன் ஜீவனை பணைய வைத்து பையன் நல்லா இருக்கணும்னு விரும்பினான். கடைசியில ரெபேக்காலும் நல்லா இருந்தா, பசங்களும் நல்லா இருந்தா. அதான் சொல்றேன், நம்முடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். பிள்ளைகளை தேவ பயத்துல வளர்க்கணும். இஷ்டப்படி வளர்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது அவங்களும் ஒரு சர்ச்சில் மெம்பர் தானே, அதெல்லாம் இல்லை. நான் சொல்றது தேவ பயம். ரெண்டாவது, உங்களுக்குள்ள தேவ அன்பு வெளிப்படணும். பிள்ளைய வளர்க்குற காலத்துல உங்க இஷ்டப்படி இருந்துட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் நீங்க அவைலபிளா இல்லாம போய், அவங்களுக்கு தேவைப்படும் போது கொடுக்க வேண்டிய காரியத்தை கொடுக்காம போய், நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், உன்னை நான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேனே. படிக்க வைக்கிறது மட்டும் அவனுக்கு நீங்க செய்யற நன்மை கிடையாதுங்க. அவனுக்கு படிப்பையும் தாண்டி நிறைய விஷயம் தேவைப்படுது. அவனுக்கு இருதயத்துல ஒரு பிரச்சனை வரும்போது, ஒரு பாரம் வரும்போது அவனுக்கு ஆறுதலா கூட ஒரு ஆள் தேவைப்படுது. அவன் நம்பிக்கையா ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆள் தேவை வீட்டுல. அது கிடைச்சிருச்சுன்னா கடைசி வரைக்கும் உனக்கு ஒரு நல்ல நண்பனா இருப்பான், ஃப்ரெண்டா இருப்பான். உன் அந்திம காலத்துல உன்னை தூக்கி பிடிக்கிறவனா உன் பிள்ளை இருப்பான். நீங்க வேணா ஜெபம் பண்ணி பாருங்க, கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, எங்களுக்காக ஜீவனை பணையம் வைத்து எங்களை மீட்டவரே, எங்கள் மேல் வந்த சாபங்களை ஏற்றுக்கொண்டவரே, எங்கள் நிமித்தம் பாவமானவரே, எங்கள் வியாதிகளை சுமந்து தீர்த்தவரே, உம்முடைய இந்த சுபாவத்தை எங்களுக்குள் எதிர்பார்க்கிறவரே, அதை ஒவ்வொருத்தருக்குள்ளையும் ஊற்றி இருக்கிறவரே, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்துன்னு சொன்ன மாதிரி, ரெபேக்கா சொன்ன மாதிரி, ஆசீர்வாதம் உன்மேல் வரட்டும், சாபம் என்மேல் வரட்டும் என்று சொன்ன மாதிரி, ஆண்டவரே அடுத்தவருக்காக அழுகிற, அடுத்தவருக்காக சுமக்கிற அப்படி ஒரு சுபாவம் எங்களுக்குள்ள வரட்டும். குறிப்பா பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ள அப்படிப்பட்ட காரியங்கள் வரணும். எத்தனையோ பெற்றோர் சொல்றாங்கப்பா, கஷ்டப்பட்டு வளர்த்தேன், என் பிள்ளைகள் இன்னைக்கு என் கூட இல்லை, என்னை பார்க்கலன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெற்றோருக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய ஆறுதலை தேவன் கட்டளை இடுவீராக. ஒரு பெரிய மாற்றம் அவங்க வாழ்க்கையில வரட்டும். பிரிந்து போன பிள்ளைகள் திரும்பி வரட்டும். ஆண்டவரே, தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஃபோன் பண்ணட்டும். நெடுநாள் பேசாத இருக்கிற பிள்ளைகள் திரும்பி வரட்டும். வந்து மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகட்டும். வெளியே போன இளைய குமார்கள் எல்லாம், இளைய குமாரத்திகள் எல்லாம் திரும்பி வரட்டும் ஆண்டவரே.
பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.